ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க ஐயா.
நான் இங்கே கர்நாடகா நல்லூர் அஞ்சிப்பாளையத்தை சேர்ந்த என் பேர் ரகுபதி. நாங்கள் இங்கே அஞ்சிப்பாளையத்தில் தான் சுமார் வருஷமாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வாசம் பண்ணிகிட்ருக்குறோம்.
வீரப்பனார் வாழ்ந்த ஏரியா எல்லாமே இப்ப கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஸ்டேட்டை வீரப்பனார் வளம் வந்தாரு.
ஆ ம் ஆ
இதுல குறிப்பா நம்ம என்ன சொல்ல வரணும்னு கேட்டீங்கன்னா, பாலாறு அப்படிங்கிறது வந்து கர்நாடகாவையும் தமிழ்நாடையும் பிரிக்கக்கூடிய ஒரு ஏரியா.
ஏரியா.
அந்த ஏரியாவில் நடந்த நிறைய விஷயம் இருக்கு. அதுல மோகனக்காரரை சுட்டிருக்காரு.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய ஒரு கன்னி வெடிலாம் வச்சு அந்த கன்னி வெடி நிறைய ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க ஐயா.
ஆ ஆ
அதுல இருந்து வரக்கூடியது தான் நம்ம பாலாறு.
பாலாறு
இந்த பாலாறுல என்னென்ன ஊர்கள், அதை சார்ந்து என்ன இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சிறப்பான தகவல்களை சொல்லுங்களேன்.
பாலாறு பாலாறு அடுத்து அது கர்நாடகா தமிழ்நாடு வந்து இணைப்பு பாலம், அந்த பாலாறு ஏரியா. அதை விட்டு அடுத்தது இந்தாண்ட வந்தால் சொரக்காமடுவு. அங்கே வந்து பாரம்பரியமாக வந்து பட்டி மந்தை மாடு வச்சுக்கிட்டு அங்கேருந்து அதுக்கு பேர் தான் சொரக்காமடுவு. அந்த சொரக்காமடுவுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த கன்னி வெடி வச்சு சுட்டது பாலாறு.
ம்
பாலாறு அடுத்தது சொர கட்டமடுவு.
ம்
கட்டமடுவு அடுத்தது சொரக்காமடுவு. சொரக்காமடுவு விட்டால் மத்தி மரத்தாறு. மத்தி மரத்தாறு அடுத்தது சிலக்கல். சிலக்கல் அது அடுத்தது வந்து கல்யாணப்பாறை. கல்யாணப்பாறை அடுத்தது ஆஞ்சநேயர் கோயில். ஆஞ்சநேயர் கோயில் அடுத்தது உரலமடுவுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பீமரத்தாறு. பீமரத்தாரை விட்டு சிலவக்கல். சிலவக்கல் சிலவக்கல்லாறு விட்டு கர்காக்கண்டி. கர்காக்கண்டி இருந்து அடுத்தது வந்தால் மேலே அதே அந்த அந்த பார்டர் வழியாக வந்துக்கிட்டு இருந்தால் டேராமூலை. டேராமூலை அடுத்தது வந்து வேளாம்பட்டி. வேளாம்பட்டி அங்கே ஒரு ஊர் இருக்குது. அதிலேருந்து எடுத்துக்கிட்டால் அப்படியே வந்தால் இந்தாண்ட நல்லூர். நல்லூர் அடுத்தது அஞ்சிப்பாளையம். அது அடுத்தது பெத்தனப்பாளையம். பெத்தனப்பாளையத்தை அடுத்தது கூடலூர். கூடலூர் அடுத்தது ஊக்கியம். ஊக்கியத்தை ஊக்கியத்தை அடுத்து ஜல்லிப்பாளையம். ஜல்லிப்பாளையத்தை அதை ஜல்லிப்பாளையத்தை விட்டு இப்போ கொட்டையூர் போனால் தமிழ்நாடு பார்டரு. அதை அடுத்தது வந்து மாக்கனப்பாளையம். மாக்கனப்பாளையத்தை அடுத்தது அரிக்கியம். அரிக்கியத்தை அடுத்தது க கடம்பூர். அதை அதை இந்த வழியில் எடுத்துக்கிட்டால் மேலே குன்றி, அது வந்து அந்த தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த அந்த மலைப்பகுதி போலி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து தான் இந்த பாலாத்து பள்ளமே உற்பத்தி ஆகி அந்த மலை தொடர்ந்து தான் வருது.
இப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேர் இருக்கு. இப்போ என்ன குறிப்பா நம்ம சொல்லணும், இப்ப அங்க பாலாறு, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கட்டமடுவு, இப்ப சொரக்கா மடுவு, இப்ப அது அடுத்தது கல்யாண பாறை.
ம் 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 ம்
இப்ப அந்த கல்யாண பாறைன்னா எதனால அந்த பாறைக்கு பேரு?
கல்யாணப்பாறைன்னா அப்போ வந்து ஃபாரஸ்ட்டுக்கார் வந்து ஒவ்வொரு இடத்தையும் வந்து இந்த மலை ஏரியாவில் வந்து மூங்கில் வெட்டுறதுக்கு கூப்புன்னு விடுவாங்க, ஒரு டெண்டர் மாதிரி. அந்த கூப்பில் வந்து இந்த ஜனங்க தங்கிக்கிட்டு ஒரு ஐம்பது இருபது ஆள் ஐம்பது ஆள் நூறு ஆள் அப்படி தங்கிக்கிட்டு அங்கேயே வேலை செஞ்சுட்டு மூங்கில் வெட்டி வந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல இருந்து அந்த பாறை மலை வந்து கல்யாணம் அங்கேயே கல்யாணம் செஞ்சதுனால அதுக்கு பேர் கல்யாண பாறைன்னு வந்துச்சு.
அங்க சிலக்கல்லு அப்படிங்கிறாங்க. அங்க சிலக்கல்லுன்னா என்ன, அந்த இடத்துல என்ன இருக்கு?
அந்த இடத்துல வந்து இப்போ இதுக்கு முன்ன முதல்ல வந்து இந்த ஒரு ஐநூறு ஆயிரம் ஆண்டுக்கு முன்னே இங்கே வந்து எல்லாம் வந்து இது இது வந்து இது விவசாய பூமியாக இருக்கும்போது பூமியாக இருக்கும்போது அதில் வந்து லிங்க வடிவில் வந்து சிலை அடிச்சிருக்காங்க அந்த கல்லில். அதுக்கு வந்து பேர் தான் அதுக்கு வந்து சிலைக்கல்லுன்னு பேர் இருக்கு.
சிலக்கல்லு. சரி, அடுத்ததா வந்து ஆஞ்சநேயர் அப்படிங்கிறாங்க.
கோயில்
அந்த ஆஞ்சநேயர் கோயில்னா அந்த ஆஞ்சநேயர் ஒரு கோயில் வந்து கல்லுலயே வந்து சிலை அடிச்சிருக்காங்க. அது எப்ப நடந்தது ஐயா?
அதுவும் அந்த அந்த பாரம்பரியமாக அது வந்து சுமார் ஆண்டுகளுக்கு ஒரு பலாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி அடிச்சதாக தான் அது அது தெரியுது. அதுக்கு உண்டான ஆதாரங்களும் அங்கே இருக்குது. ஒரு புலியோ மற்றதோ இருக்கிறதோ அந்த கோயில் வந்து பெரிய கல்லில் செலவடிச்சு ஒரு பக்கம் சைடில் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ள ஒரு அந்த ப பள்ளம் வந்து பெரிய தண்ணியாக வரும்போது அது தூக்கி இப்போ ப இதில் போட்டுருச்சு. அப்பயுமே அதில் வந்து அதே வடிவத்தில் தான் உக்காந்துட்டு இருக்குது.
இது எல்லாமே இந்த பாலாத்து ஆத்துல வரவா
ஆமாம், எல்லாம் இந்த பாலாத்தை ஒட்டியே பாலாத்து அந்த பார்டர் ஏரியா கர்நாடகா தமிழ்நாடு ரெண்டு சென்ட்ரல்லையே அந்த அந்த இதுலேயே தான் இந்த பாலாறு வந்துகிட்டு இருக்குது.
வாழங்குழி அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு, அது வந்து தமிழ்நாடை சார்ந்ததா?
ம் அது தமிழ்நாட்டை சேர்ந்தது. அது ஒரு ஒரு சிற்று ஓடை இப்படி தனிப்பட்ட முறையாக அது போகுது.
அந்த வாழங்குழி எது எந்த ஊர் இருக்கு, அதில் எங்கிருந்து வந்து கலக்குது?
அது அந்த வாழங்குழி வந்து தேவர் மலைங்கிற ஒரு ம மலையிலிருந்து அங்கேயும் ஊர் இருக்குது, தேவர் மலைன்னு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து வந்து ஒசலப்பா கோயில், அதுக்கு இங்கே மாரி மடுவு, தோனி மடுவு, அதை விட்டா வாழங்குழி, இப்போ வாழங்குழி பாரம்பரியமாக இருந்த பட்டி, அதிலிருந்து வந்து அதான் கட்டமடுவாண்ட வந்து அந்த பள்ளம் வந்து சேருது.
வந்து கீழே வந்து
ஆற்றுக்கு சேர்ற வரைக்கும் உள்ள இடங்கள் தான் நான் இப்போ சொல்லிட்டு வந்தது.
இப்ப சொல்ல போனா அந்த வாழங்குழி பள்ளமும் பாலாறு பள்ளமும் வந்து அந்த கட்டமடுவுங்கிற இடத்துல தான் வந்து சேருது.
ம் வந்து வந்து சேருது, ரெண்டும் சேருது. அந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் கிழக்கு பக்கம் எடுத்துக்கிட்டால் கத்திரி மலை, கம்பாறை மலை, பக்கம் எடுத்துக்கிட்டால் போத மலை, ஊசி மலை, தேவர் மலை, காரண மலைன்னு அப்படி இந்த எல்லா மலை தொடரங்களையும் இருந்து அந்த சின்ன சின்ன சிற்றுவாடைங்க வந்து சேர்ந்து ஒரு பெரிய பள்ளமாக வந்து சேருது.
மேற்கு பக்கம். சரிங்க, இதுல வந்து குறிப்பா வீரப்பனார் வாழ்ந்த இடங்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த மலைகள்லாம்.
கண்டிப்பாக சொல்லலாம். இதில் வந்து எல்லாம் அவங்க வந்து வீரப்பனார் அடி வைக்காத இடமே கிடையாதுன்னு சொல்லலாம். அதுவும் வாழ்ந்த இடம் அடி வைக்காத இடமே இல்லைன்னு சொல்லலாம்.
இல்ல இல்ல
அந்த அளவுக்கு வந்து இது எல்லாம் வந்து அந்த முப்பது நாற்பது வருஷமாக அவர் எல்லா கடையும் சுற்றி எல்லாம் அதில் வந்து தெரிஞ்ச இடம் தான் அந்த இடமே.
இது வந்து குறிப்பா வீரப்பனார் வந்து சிறப்பா வாழ்ந்த இடம் தான் இது எல்லாமே.
இப்போ எல்லாம் வாழ்ந்த இடமே தான். செங்கப்பாடியில் அவங்க பிறந்து வளர்ந்தாலும் இங்கே வந்து இது இது எல்லா பகுதியும் அதுக்கு ஒட்டிய பகுதியை தான் நான் சொல்கிறது. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் இப்படி கர்நாடகா பக்கம் எடுத்துக்கிட்டால் பச்சை மலை, மாதேஸ்வர மலை, அதை விட்டா கொம்பு தூக்கி மலை, இது தொட்டன மலை, இப்படின்னு வந்து இது வந்து இந்தாண்ட நான் மாட்டிலி வந்து சேர்ந்துருது. அதே இந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் போத மலை, பீசாங்கத்தி மலை, அப்படி எடுத்துக்கிட்டால் ஊசி மலை, இப்படி அத்தி மலை, இப்படின்னு இப்போ எல்லாம் இந்த மலை பகுதி எல்லாம் அவருக்கு வந்து அத்துப்படி இதில் இந்த தடத்துங்களில் எல்லா தடத்துங்களையும் எல்லாம் தெரிஞ்சதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இப்ப வீரப்பனார் சொல்ல போனா இந்த ஏரியாவில எல்லா ஏரியாவிலும் ஈஸியா நம்ம எப்படி ஒரு ஊருக்கெல்லாம் போறாங்க மாதிரி ரூட் எல்லா ஏரியாவிலும் தெரியும்
அதுவும் ஒவ்வொரு பாலி ஒவ்வொரு பிளேஸ் எல்லாமே தெரியும். இந்த இடத்துல தான் தண்ணி இருக்குது, இந்த இடத்துல தான் போனால் நம்ம தப்பிக்கலாங்கிற அத்தனையும் தெரியும் வீரப்பனுக்கு. அந்த பகுதி மலைப்பகுதி எல்லா பகுதியுமே.
இதுல இருக்கிறது.
ஆமாம், எல்லா ப ஒவ்வொரு சின்ன ஓடை இப்படி வறட்சி காலத்தில் எங்கே தண்ணி கிடைக்கும், மழை காலத்தில் எந்த இடத்துல வந்து தண்ணி இருக்குங்கிறது அத்தனையும் அவருக்கு வந்து அத்துப்படி இந்த இந்த மலை ஏரியாவில் எல்லாம் சுத்தின ஏரியா தான்
அப்ப இந்த போதமலை இந்த ஏரியாவுல வந்து மிகப்பெரிய இந்த மாதிரி குகை இந்த மாதிரி வந்து உள்ள போய் படுத்துட்டா ஒரு மாறன்னு கூட வந்து வெளியே வராம இருக்கலாம், அவ்வளவு பெரிய இடமெல்லாம் இருக்குங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கய்யா?
இருக்குது. ஒரு ஒரு சில இடத்துங்களில் பத்து ஆள் இருபது ஆள் தங்குற மாதிரி கூட பள்ளத்துங்களில் ஒரு இப்படி ஒரு கோடு அது இது, அப்புறம் கல் வங்குங்க இருக்குது, அப்புறம் மலைங்களில் வந்து பாலிங்க இருக்குது.
ஐம்பது ஆள்
அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல ஒரு குறிப்பாக வந்து அது ஒரு ஆறு மாதத்துக்கு கூட மழை காலத்தில் வருஷத்துக்கு கூட தண்ணி அப்படியே இருக்கும்.
அந்த தண்ணி எடுத்துக்கிட்டு அங்கேயே தங்கிக்கலாம். வந்து பள்ளத்துக்கோ இங்கேயே வரணுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
உணவுப் பொருள் இருந்துச்சுன்னா அங்கேயே தங்கிக்கலாம். அந்த மாதிரி நிறைய இடங்க இருக்குது இந்த மலைங்களில். எல்லாம் அத்தி மலை, போத மலை, வீசாங்கத்தி மலை, இந்த மலைங்களில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அந்தந்த மலைக்கு உண்டான பாலி இருக்குது, அந்தந்த இடத்துக்கு உண்டான இது இருக்குது. தாம்பர பாலி, அம்பர் பாலி இப்படின்னு எல்லா பாலியும் இருக்குது. பத்தினி வரிசை, அந்த மாதிரி அந்த மலைங்களில் ஒவ்வொரு ஒன்று ஒன்று இருக்குது, ஒவ்வொரு ஏரியாவிலும் இருக்குது.
ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு
அந்த அவங்கள கா காட்டுவாசிங்க, மற்றது காட்டில் தெரியறவங்களுக்கு அந்தந்த பாலி எல்லாமே தெரியும்.
ம்.
இப்படி எடுத்துக்கிட்டாலும் இப்படி கர்நாடகா மாட்டிலியில் விட்டு நாலு ரோட்டை விட்டு இப்படி மேலே தாட்டினாலும் இந்த பகுதி நிறையா இருக்குது இடம். அங்கங்கே மாட்டுப்பட்டிங்க இருக்குது. தரிசனக்கோடு, கல்மாத்தூர், எப்பேன் மடுவு, கொங்குன் மடுவு, மோரனூர் இப்படின்னு நிறையா பட்டிங்க இருக்குது. அந்த அந்தந்த இடத்துல அங்கங்கே தண்ணி இருக்குது, அங்கங்கே தங்குறதுக்கு உண்டான வசதி இருக்குது, அங்கங்கே பாலிங்க இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த இந்த ஏரியா பூரா ஃபாரஸ்ட் ஏரியா பூரா அந்த ஆள் சுத்தாத இடமெல்லாம் கிடையாது.
அது வீரப்பனார் வந்து எந்த
இது எல்லா இடமும் வீரப்பனார் வீரப்பனார் கூட்டாளிங்க. அவர் வந்து நம்ம வீரப்பனை வந்து நேரடியாக பார்க்காட்டினாலும் அவங்க ஆளுங்க இதில் வந்து போனதை வந்து நாங்கள் பார்த்துருக்குறோங்க.
இந்த போதமலை ஏரியாவுல வீரப்பனார் வந்து ரொம்ப கு- அதிகபட்சம் வாழ்ந்தாரு.
ம்
இந்த சந்தன மரம் நிறைய வெட்டினார். அப்புறம் சந்தன மரம் வெட்டும் போதெல்லாம் வீரப்பனார் இங்க இருந்தாரா?
ஆ இந்த இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஏகமாகவே இருந்தது தான். அவங்க வந்து கேம்ப் மாதிரி ஒரு இருபது ஆள் முப்பது ஆள் அவங்க ஆள் ரெடி பண்ணிக்கிட்டு, அது வீரப்பன் வந்து மற்ற ஆளுங்கன்னு தெரியாது. இதில் வந்து நானே பார்த்துருக்குறேன். அவங்க ஆளுங்க வருவாங்க, துப்பாக்கியோட இதில் பூந்து போவாங்க. இங்கேருந்து வந்து லோடு கட்டி இங்கேருந்து அந்த சிலுவுக்கல்லுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சிலுவுக்கல்லுக்கு இங்கேருந்து லோடு கட்டி ஓட்டினாங்க.
எங்க இருந்து?
இங்கே மாக்கணப்பாளையத்துலேருந்து சிலுவக்கல்லுக்கு லோடு கட்டி ஓட்டினாங்க. அதை நான் நேரடியாக பார்த்துருக்குறேன்.
நான் ஆ.
அதில் வந்து இப்போ துப்பாக்கி வச்சு மேலே லோடு மேலே வந்துட்டு கேபின் மேலேயும் பின்னாடியும் ரெண்டு ஆள் உட்காந்துட்டு இருப்பாங்க. தார் பை போட்டு மூடி மூஞ்சி மட்டுக்கும் தெரியும். அந்த வழியாக அதில் கொண்டு போயிருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம கர்நாடகா, தமிழ்நாடு இது ரெண்டு ஸ்டேட்டு அதிரடி படம் வந்ததுக்கு முன்னாடி அந்த லாரியை அவங்க பிடிச்சி எரித்து அந்த இடத்துல வந்து சந்தனக்கட்டையெல்லாம் மீட்டாங்க. அந்த இடத்துல வந்து லாரியை ஒரு லாரியை வச்சு எரிச்சிருந்தாங்க. அந்த லோடு ஓட்டுறதுக்கு பயன்படுத்தின லாரின்னு சொல்லி அந்த இடத்துல லாரி எரிச்சிருந்தாங்க. அந்த லாரி இங்கேருந்து போகும்போது நானும் நேரடியாக பார்த்தேன். அங்கே ஊக்கித்து வழியாக தான் இந்த வழியாக போந்து இப்படி வேளாம்பட்டி மலை தாட்டி இந்த வழியாக தான் அங்கே செலவு கல் போச்சு. நேரடியாக நாங்கள் பார்த்த சமாசாரம். அந்த வெந்தத்துக்கு அப்புறம் போய் நாங்கள் பார்த்தோம். அப்போ வந்து எங்களுக்கு இந்த எஸ்டேப்பு வந்ததுக்கு முன்னாடி எங்களுக்கு ஷிஃப்ட்டுன்னு போட்டாங்க.
ஓ, இப்ப நீங்க எல்லாம் வந்து உங்களை வந்து சிஐடி இப்ப போலீஸுக்குள்ள கொண்டு போயிட்டாங்களா?
அவங்க இப்படி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறா இருந்துச்சுன்னா அந்தந்த ஊர் கேம்ப் இருக்கிறதுல அந்த சுற்று வட்டத்தில் இப்படி வந்து வயசு ஆளுங்களை வந்து ஒரு இருபது ஆள் பத்து ஆள் வீட்டுக்கு ஒவ்வொரு ஆள் வரணும்.
ம்.
வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து அப்படியே கூட்டிக்கிட்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அவங்க போய் அவங்களோட போய் சுற்றிக்கிட்டு திருப்பி சாயந்தரம் வரும்போது நான் அவங்களோட வரணும்.
ம்.
அந்த மாதிரி வரும்போது பட்சத்தில் தான் முன்னாடி சண்டானத்துக்கு முன்னாடி நாங்களும் செலவு கல் போனோங்க, பார்த்தோங்க. அந்த இடத்துல லாரியெல்லாம் எரிஞ்சு அங்கேருந்த கட்டையை வந்து பாதி பாதியாக தமிழ்நாடு பாதி கர்நாடகா பாதி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆ.
ம்
சரிங்க, நான் இப்ப இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த ப- அந்த குண்டு வச்சு வீரப்பனார் தூக்குனார் இல்லையா, அந்த வ- சொரக்கா மடுவு, இந்த ரோடு வந்து பாரம்பரியமா முன்னோர்கள் காலத்துல இருந்து போனதா சொல்றாங்க.
ம் ம் ஆ
அது எப்படிங்க ஐயா அது?
குறைஞ்சது வந்து அந்த ரோடு வந்து ஒரு எங்கள் தாத்தா காலத்தில் எங்கள் தாத்தாவை சொல்லிக்கிறாங்க, அதுக்கு முன்னே இருந்து அந்த ரோட்டு வந்துருக்குது. பாரம்பரியமான ரோடு தான் அது. அது வந்து இன்னைக்கு இவங்களோ அவங்களோ போட்டது கிடையாது. பிரிட்டிஷ் காலத்துல இருந்தே அந்த ரோட்டு இருந்திருக்குது. அதுக்கு உண்டானது இங்கே மைசூர்ல இருந்து தான் அந்த ரோட்டு வழியாக தான் இங்கே மேட்டூர் டேமுக்கு கரண்டே கொண்டு போயிருக்காங்க. அதுக்கு எங்கள் தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியும். அது வந்து பாரம்பரியமான ரோடு தான். இந்த ரோடு மாதேஸ்வரன் மலை இப்போ போட்டிருக்கிற ரோட்டு பின்னால், அதுக்கு முன்னாடி இருந்து தான் அந்த ரோட்டெல்லாம் வந்திருக்குது.
அந்த ரோட் இப்ப அந்த ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பொதி மாட்டுல எல்லாம் உணவெல்லாம் அதில் தான் வரும் அப்படி.
எல்லாமே குடியேறதுக்கு உப்பு முதலானிக்கும் ஒரு மண் சட்டி முதலானிக்கும் அந்த வழியாக தான் எங்கள் தாத்தாலாம் எடுத்துக்கிட்டு அங்கே நடப்பாதையில் மாட்டு மேலே பொதி மாட்டுன்னு சொல்லி அது மேலே போட்டு எடுத்துக்கிட்டு வந்து தான் இங்கே இந்த ஊருக்கே வந்து குடியேறணும்னு எங்கள் தாத்தாவே சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருந்து இப்போ கொளத்தூர் அந்த ஏரியாவில இருந்து உப்பு முதலானிக்கும் எடுத்துக்கிட்டு வரும்போது அன்னைக்கு சமமான பகுதி மலை ஏறாமல் வர்றதுக்கு ஒரே ஒரு தடம் வந்து இந்த அந்த ரோடு தான். இந்த இந்த பாலத்து இந்த பள்ளத்து வழியாக தான் வந்து இங்கே நல்லூர் மற்றது இந்த ஏரியா கூடலூர் ஊக்கி ஜல்லிப்பாளையம் இந்த ஏரியா மாட்டலி இந்த ஏரியா எல்லாமே அங்கேருந்து தான் உணவுப் பொருள் அப்போ கொண்டு வந்திருக்காங்க. எது இந்த வண்டி வாகனங்கள் இல்லாதப்ப பொதிமாட்டு மலை வரும்போதே இந்த வழியாக தான் வந்து இங்கே வந்து குடியேறி இருக்காங்க.
இதுல இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம சொன்ன வழி ரெண்டு வழின்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து பாலாத்து வழியா நம்ம வந்து இந்த மாதிரி சொரக்கமடு வழியா வராங்க.
ம்
அடுத்தபடியா வந்து ஒசடப்பாங்க கோயில இருந்து வராங்க. சின்ன தண்டா பெரிய தண்டா ஒசடப்பாங்க, அந்த வழியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஐயா.
அந்த வழி வந்து இந்த வழிக்கு முன்ன பழமையானது வந்து அதுதான்.
ஆ
அதான் இங்கே மைசூரில் வந்து இருக்கும்போது பிரிட்டிஷ் காலத்தில் இங்கேருந்து இது போட்டு கரண்ட் லைன் கொண்டு போகிறதுக்கு அந்த வழி தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதில் தான் வண்டி வாங்கணும் அப்போ வந்து எல்லாமே கொண்டு போயிருக்காங்க. அதுக்கு எங்கள் தாத்தாவே சொல்லியிருக்கிற அப்படி இதில் இருந்து கரண்ட் லைனே அதில் தான் போயிருந்துச்சு. இப்போ வந்து அதெல்லாம் க காலப்போக்கில் இல்லை, அது அதெல்லாம் இது ஃபாரஸ்ட் ஆகி போச்சு. அதுக்கு முன்னே வந்து அங்கேருந்து தான் இங்கேருந்து தான் கரண்ட் போய் மேட்டூர் அணை கட்டினாங்க. அதுக்கு உண்டான கரண்ட் வசதி இங்கே மைசூரில் ஃபர்ஸ்ட் எடுத்து அங்கே கொண்டு போனாங்கன்னு சொன்னாங்க. அதில் வந்து பரலாங்கல் கூட என்ன இருக்குது, அதுக்கு உண்டான தடை எத்தனை கிலோமீட்டரு இப்படி மேலே இவ்வளோ இவ்வளோங்கிறதுக்கு நாலு ரோட்டில் இருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களா ஒரேடியாக ஒரு தண்டா போய் அந்த இதுக்கு ஃபாரஸ்ட் விட்டு சேர்ற வரைக்கும் இன்னும் ரோட்டில் அதுக்கு உண்டான தடைகள் எல்லாமே இருக்குது.
அதுல வந்து இப்ப அந்த காலத்துல கல்யாணம் பண்றாங்க, திருமணம் செய்யறாங்க.
ம் ம்
இப்ப அங்கிருந்து வந்து ஒரு பொண்ணு மாப்பிள்ளையே இப்ப சொன்னீங்க இல்லையா, பாலாத்து வழியாவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா தண்டா வழியா தான் நடக்கடிச்சு கூட்டு வருவாங்க அப்படிங்கிறாங்க.
ம்
அங்க இருந்து இந்த ஊருக்கு எத்தனை மணி நேரத்துல வந்து சேருவாங்க நல்லூர் அப்படிங்கிற ஊருக்கெல்லாம்?
இங்கே இங்கே அது வந்து நடக்கடிச்சு அவங்க வந்ததில்லை. நாங்கள் போன அனுபவத்தை சொல்கிறோம். எங்கள் அக்காவையே இங்கேருந்து பொண்ணு கூட்டிகிட்டு போகிறதுக்கு இதிலிருந்து போயிட்டு காலையில் இங்கே ஏழு மணிக்கு ஆரம்பித்தா நாலு மணிக்கு போய் சேரலாம்.
என்ன ஊருக்கு?
எங்கே இங்கே இப்போ கோவிந்தப்படிக்கு நாலு மணிக்கு போய் சேரலாம். அப்படி நாங்களே இங்கேருந்து பொண்ணு கூட்டிகிட்டு நடந்து இப்போ நான் பல தடவை போயிருக்கிறோம், மாடு பிடிச்சிட்டு போயிருக்கிறோம், அங்கேருந்து வந்திருக்கிறோம். இந்த இந்த தடத்தில் போய் வந்து எனக்கே இருக்குது அந்த அனுபவம் இருக்குது.
சரிங்க, இப்ப நீங்க அதுல போயிட்டு இருக்கிறீங்க, அது மிகப்பெரிய ஒரு ஃபாரஸ்ட் வனத்துக்குள்ள போறீங்க.
ம் ம்
இப்ப வன விலங்குகள் இந்த யானை, சிறுத்தை, புலி இந்த மாதிரி நீங்க எல்லாம் பார்த்தது உண்டுங்களா?
எல்லாமே பார்த்தது உண்டு. இந்த சிறுத்தை பார்த்துருக்குறோம், யானை பார்த்துருக்குறோம், இந்த மாதிரி காட்டெருமை பார்த்துருக்குறோம். இந்த பாம்பு இருக்கும், சென்னாயின்னு இருக்கும், சிறுத்தை புலி, பெரிய வரிப்புலி, இது எல்லாமே இருக்குது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இல்லாத மிருகங்கன்னு இல்லை, சின்ன சின்னது இருக்குது, பெருசு இருக்குது. அது வந்துச்சுன்னா அது வழியில் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு வழியாக தப்பிச்சு அது அதுக்கு வந்து குறுக்க வந்தால் தப்பிச்சு ஒரு ஒரு மேடான பகுதியை பார்த்து ஒதுங்கி தான் போகணும். அல்லது நம்மளை பார்த்தா அது ஒரு சத்தம் அது போட்டால் அது ஒதுங்கி போகும்.
ஒரு பன்றியை பாக்குறீங்க, அதுகிட்ட இருந்து எப்படி தப்பிப்பீங்க?
ம். ஒரு ஒரு சின்ன ஒரு கல்லை ஏறிக்கிட்டு கூட சத்தம் போட்டாங்கன்னா பன்றி வந்து ஒதுங்கி ஓடி போயிடும். அது வந்து குறிப்பாக வந்து நம்மளை தாக்கணும்னு வர்றதில்ல, அது தப்பிக்கிறதுக்கு உண்டான வழி தேடி ஓடி வரும். நம்மளுக்கு நம்மளை பிடிக்கிறதுக்கு வராங்கன்னு நம்ம ஒரு சின்ன ஒரு மேடா ஏறி அது சத்தம் போட்டாங்கன்னா ஓடி போயிடும் பன்றி. அதே மாதிரி இப்போ சிறுத்தை வருதுன்னா சிறுத்தை வந்து ஆனால் அது அனாவசியமாக நம்மளை வந்து தாக்காது. ஏதோ ஒன்று அதை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு இப்போ வந்து நம்ம ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து அது போய் பிடுக்கு அது வந்து இதை ஆட்டை பிடிக்குதுன்னா நாம் போய் அதுக்கு போனால் தான் நம்ம மேலே வரும். சும்மா வந்து நம்ம மேலே வராது. நம்மளை கண்டா நம்மளோட இது கண்டாவே ஓடும். அது சத்தம் போட்டவங்களும் அதையும் விட்டுட்டு ஓடி போயிடும். அது நிறையா அதை நான் எங்கள் அனுபவத்தில் நாங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறோம்.
இப்ப பாத்தீங்கன்னா காட்டெருமை அப்படின்னு சொல்றாங்க, அது ஒரு மோசமான விலங்கு, மனிதர்கள் வந்து ரொம்ப தாக்கிறாங்க.
ம். ஆமாம்.
அதை பத்தி சொல்லுங்களேன் ஐயா.
ம். அது வந்து சும்மா இருக்கிறது இல்லை. அந்த கண்ணு போட்ட இறமைன்னு சொல்லுவாங்க. அது இளம் கண்ணுக்குட்டியாக இருக்குது இல்லையா, அதை கண்டங்களாம் நாம் ஓடி தப்பிச்சுக்கணும். அது அதுக்கு வந்தால் கண்ணுக்குட்டி பிடிக்கிறதுக்கு வராங்கன்னு சொல்லி அதை வந்து நம்மளை தாக்கிறதுக்கு தான் வரும். அது வந்து அனாவசியமாக வந்து தாக்காது. இளம் கண்ணுக்குட்டியாக இருந்து ஓட முடியாத பட்சத்தில் நம்ம பக்கமாக போயிட்டோம்னா நம்மளை தாக்கிறதுக்கு வரும். அதில் இருந்து நாம் ஓடி தான் நம்ம தப்பிச்சுக்கணும். ஒரு மரமோ அல்லது ஒரு கல்லாக ஏறி தான் தப்பிச்சுக்கணும்.
சரிங்க, இப்ப யானை இருக்குது, ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க யானைகிட்ட.
ம். ம்.
ஒரு குட்டி போட்ட யானைகிட்டயும் நம்ம தப்பிக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொம்பு யானை, ஒண்டி யானை கிட்ட தப்பிக்க முடியாது.
ம்.
இதை பத்தி சொல்லுங்களேன்.
அது குட்டிப்பாட்டை யானைங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கும், சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும். அதுக்கு அங்கே அங்கே இருக்கும்போதே சத்தம் போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கும். ஒண்டி யானை வந்து தற்சமயமாக வந்து நம்ம நேர்ந்துக்கிட்டோங்களா அதுக்கிட்ட இருந்து நாம் ஒரு சுற்றி வளைச்சி ஓடுற இதில் தான் நாம் தப்பிச்சுக்கணும். நம்மளை துரத்திக்கிட்டு வருது. எல்லா ஆணையும் ஃபாரஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே பார்த்த உடனே ஆளை வந்து முடிக்கிட்டு வர்றது கிடையாது. அது ஒரு சில ஆணைங்க வந்து ஏதோ ஒரு மதம் பிடிச்ச டைம் அந்த டைமில் வந்து நம்மளுக்கு சந்திச்சுக்கிட்டோங்களா நம்மளை முடிக்க வரும். அப்போ நம்ம ஓடி ஒரு கல்லா ஒரு திட்டா ஏறி தான் தப்பிச்சுக்கணும். அதுக்கு வந்து நம்ம ஒரு நேராக வந்து நேர் தடத்தில் ஓடக்கூடாது. சுழிஞ்சு சடனாக போய் ஒரு செடி மரம் வச்சுன்னா சடனாக சுற்றி வளைச்சி வந்துடணும். நாம் அது அது நேராக இப்படி போயிடுச்சுன்னா நாம் இப்படி ஒதுங்கிக்கணும். அந்த ஆமாம், அப்படி போயிட்டு ஒரு ஒரு செடி மறைஞ்ச உடனே டக்குன்னு நம்ம சைடில் போயிட்டோங்களா அது நம்மளை வந்து சுற்றி வராது, நேராக அது போயிடும்.
யானைக்கு பின்னாடியே
அந்த மாதிரி நம்ம அதை சுழிஞ்சு தான் தப்பிச்சுக்கணும் யானைக்கிட்ட. இப்போ சிறுத்தை புலி அது இருக்குன்னா கல் ஒரு மரம் எப்படி ஏறி தப்பிச்சுக்கணும். வந்து நாம் தப்பிக்கிறதுக்கு அதுக்கு உண்டான பயிற்சி நம்மளுக்கு அதில் நான் போக வர வர எங்களுக்கு அந்த பயிற்சி இருக்குது.
இப்ப நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இப்ப இந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்திருக்காங்க.
எல்லாமே காலங்காலமாக அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. நைட்டில் வந்து தங்குறோமோ, தங்கும் போது வந்து அது வர்ற தடத்தை விட்டு ஒரு மேடான பகுதி பார்த்து அந்த பகுதியிலே வந்து ஏதோ நைட்டில் வந்து சிறுத்தை புள்ளிங்க இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு இது விரவு எடுத்து தீ மூட்டி அந்த வெளிச்சத்தில் தான் நம்ம இருக்கணும்.
எங்க மலைகள்ல தங்கும் போதா
ஃபாரஸ்ட் வழியில் கூட இங்கேருந்து போகிறோம், நடு வழியில் இங்கேருந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது கூட ஒரு இடத்துல டைம் ஆகி போது நம்ம த தங்குறோம். தங்கினங்கன்னா அந்த இடத்துல வந்து தீ மூட்டி அது வெளிச்சம் போட்டால் அந்த மற்ற அலங்காட்டு பிராணி பார்த்தா அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி அது பக்கமாக வராது.
அந்த தீ எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த வெளிச்சத்தை பார்த்து அது ஒதுங்கிக்கும்.
சரிங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விலங்கும் ஒவ்வொரு விஷயம் சொல்றாங்க. ஒரு யானை இருக்கு, மனிதனுடைய அந்த வாசம் வாடை தெரியும், அந்த சுமலை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அதை பத்தி சொல்லுங்களேன் ஐயா.
அது வாடையெல்லாம் க- நம்ம இதில் வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்றுக்கு போகிறோங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து பல மிருகங்க இருக்குது, இந்த கடத்தி மானுன்னு சொல்கிறாங்களே இந்த மாதிரி இதுங்கெல்லாம் அதை வந்து நம்மளோட நாம் இங்கே படுத்திருக்கிறோங்கன்னா அதுக்கு வந்து கு- குறைஞ்சது ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்கும்போது நம்மளோட ஸ்மெல்லு வச்சு அது கண்டுக்கும், இங்க மனுஷன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. சில மிருகங்கள்லாம் ஒதுங்கி நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். புலி இந்த மாதிரி மா மானு, கடத்தி, கரடி, அஹ் இந்த மாதிரி சின்ன சின்ன விலங்குகள், முள்ளாமன்றி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அந்த வந்து நம்ம வெளிச்சம் அதை விட்டு நம்மளோட ஒரு வாசனை, நாம் ஒரு சோப்பு இந்த மாதிரி போட்டு குளிக்கிறதுனாலையோ அல்லது நம்ம மேலே இருக்கிற வேர்வை நாத்தமோ அது எது எதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு அதனோட இது அதுக்கு தெரியும்.
ம், ம்.
கடத்தியெல்லாம் வந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருக்கும்போதே நம்ம இங்கே இருக்கிறோங்கன்னா அங்கேருந்தே கத்தும்.
ஓ.
அதுக்கு இங்கே இந்த இடத்துல மனுஷன் இருக்கிறாங்கன்னு அது தெரிஞ்சு தான் அங்கேருந்து கத்தும்.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் அதுக்கு உண்டான இது இருக்குது. அதுக்கு உண்டான அ- அதுக்கிட்ட இருந்து நாம் தப்பிக்கிறதுக்கு உண்டான வழியை மனுஷன் நாம் கண்டுக்கணும். எல்லா மிருகத்துக்கிட்டையும் டேஞ்சர் இருக்குது. எந்த மிருகமுமே வந்து இப்போ பாங்காட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் குரங்கு இருக்குது, குரங்கே கடிக்கிறதுக்கு தான் வரும்.
ஓ.
இப்போ ம மனுஷங்கிட்ட பழகிக்கிட்டு இருக்கிற குரங்கு வேற, பழகாமல் வந்து அங்கே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறதே வேற. அதுலேயே கருங்குரங்கு இருக்குது, அது இது இதோட டேஞ்சரானது. அதை எதனாலும் செய்யணும்னா அது அதுவும் கடிக்கும்.
ம்.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் எல்லா இதுக்குமே எல்லாத்துக்குமே வந்து நாம் வந்து அதுக்கு உண்டான இதில் தான் ஏண்ட பண்ணி தான் நாம் தப்பிக்கணும்.
ம். சரிங்க. இப்ப மலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏராளமான பள்ளங்கள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு.
ம்
இதுல வந்து மலைப்பாம்புகள் வந்து பெரிய லெவல்ல இருக்கு.
ம்
இப்ப பள்ளத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி ப-, ம-, மடுவு அப்படிங்கிறாங்க, அதுல படுத்துட்டு இருக்கு.
ம் ம்
அதுல தண்ணி தெரியாத ஆடு மாடு மேய்க்கிறவங்கள அதை தண்ணி குடிக்கும் போது புடிச்சிருங்கிறாங்க.
ம்
அதை பத்தி என்னங்க அது?
அது வந்து நாங்களே தண்ணியில் இருந்ததெல்லாம் நாங்களே பார்த்துருக்குறோம். ஒரு ஒரு எட்டு அடி பத்து அடி நீளத்துக்கு பாம்பு, இவ்வளவு பெரிய பாம்பு, இதெல்லாம் நாங்களே பார்த்துருக்குறோம். அது வந்து சி- ஒரு சேம்பர காலத்தில் வந்து தண்ணிக்கு வராது. இப்படி வந்து நம்ம கொஞ்சம் டையான இருக்குது கா காலத்தில் வறட்சி டைமுங்களில் அது மழையில் இருக்கிறது அந்த ஈட்டுக்கு தாங்க முடியாத வந்து தண்ணியில் படுத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து அநேகமாக வந்து பிடிக்கிறதெல்லாம் காட்டு விலங்குங்களோ அல்லது ஆடு குட்டிங்க இந்த மாதிரி பிடிச்சிருக்குது. ஆட்டுக்குட்டி பிடிச்சிருக்குது, நாங்களே இங்கேயே எங்கள் ஏரியாவிலேயே பார்த்துருக்குறோம். அதை விட்டு இந்த கொண்டக்கோரை அதுன்னு வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்த்துருக்குறோம். அதே முழுங்கிட்டு அதை அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து பெருசாக இருக்கிறத பிடிச்சி சாப்பிட்டு ப படுத்துக்கிச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அது அங்கே எங்கேயும் போகாது, அந்த இடத்துலயே படுத்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி பார்த்துருக்குறோம்.
ம்.
நாய்ங்களை இப்படி வர நாய்ங்களையும் பிடிச்சிருக்கோம்.
ஓ, தண்ணியில போயா?
இல்லை, இப்போ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்போது தண்ணியில் இருந்தோ அது ஓரமாக அது கரெக்டாக அதுக்கு ஒரு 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 ஏம் குறி குறிப்பிட்ட இடம் போச்சுன்னா அங்கேருந்து எட்டி அப்போ பிடிச்சிக்கும்.
இப்ப அது என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா இப்ப பாம்பு மெயினா வந்து தண்ணியில படுத்துக்கிட்டு இருந்து அங்க தண்ணி குடிக்க வரக்கூடிய விலங்குகளை தான் பிடிக்கிறது குறிப்பா இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம் ஆமாம், அதுவும் உண்மைதான்.
அது எப்படிங்க அது?
அதான் நான் தண்ணி குடிக்க வரும்போது தான் நாங்களே கண் கூட பார்த்துருக்குறோம். ஒரு இதுக்கு அந்த காட்டாட்டு சொல்லக்கூடிய அலங்காட்டு பிராணி வந்திருக்குது. இது தண்ணியில் படுத்துக்கிட்டு இருந்து மடுவில் இருந்து எடுத்து போய் பிடிச்சி சாப்பிட்டு அப்படியே நீண்டு அங்கேயே படுத்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்களே பார்த்தோம். ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே அணப்பாடி காட்டில் நாங்களே அது நேரடியாக பார்த்தது, ஒருத்தர் சொல்லி இல்லை.
ம்.
இந்த மாதிரி ஒரு நாயை பிடிச்சி அந்த நாயை வந்து சு பிடிச்ச உடனே கடிச்சு அப்படியே சுத்து போட்டு சுற்றியும் அப்படியே ஒரு இருக்கு இருக்குச்சுன்னா அப்படியே படபடன்னு எலும்பெல்லாம் அப்படியே நொறுங்கி போயிடுது. அவ்வளோ அந்த அந்த பெரிய பாம்பு இருக்குது இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே.
இது இதுல வந்து முதல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டாங்கய்யா?
முதலையும் இருக்குது, இருந்துச்சு. அது வந்து தண்ணி அதிகமாக போகிற டைமுங்களில் அங்கேருந்து பெரிய பா ஆற்றுல இருந்து முதல்ல இந்த பள்ளத்துலேயும் முதல்ல வந்திருக்குது, நாங்கள் பார்த்துருக்குறோம்.
இந்த பழத்தை நம்மளுடைய அந்த பாலாறு பழத்தையும் வந்திருக்குது.
இந்த பாலாத்து பள்ளத்துலேயும் வந்திருக்குது, ஒன்று ரெண்டு அப்படி வந்திருக்குது, நிறைய வர்றதில்ல. அந்த நல்ல சேம்பரமான காலத்தில் தண்ணி அதிகமாக போயிட்டு இருக்கும்போது இதுலேயும் மே மேலே வந்துடுது. இங்கே இங்கே இது வரைக்குமே இந்த நம்ம இதில் பார்த்துருக்குறோம் அந்த முதலையை.
இப்ப நீங்க இது மாதிரி பார்த்த விஷயம் எல்லாமே இந்த பாலாறு பழத்துல நடந்த விஷயமா?
ஆமாம், இது எல்லாமே இந்த பாலாறு பள்ளத்தில் தான் அந்த யானை இதில் வந்து நடந்து போனது. அதே இதில் வந்து நான் என்னை வந்து நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு குழந்தையா இருக்கும்போது எங்களை எங்கள் தாய் மாமா வீடு வந்து அங்கே த தமிழ்நாடு கருங்கலூருக்கு பக்கத்தில். அதனால் இங்கேருந்து அங்கே எங்கள் தாய் மாமா ஒரு ஆள் இறந்துட்டான்னு சொல்லி என்னை இங்கேருந்து குழந்தையா தொட்டில் கட்டி தூக்கிட்டு நைட்டில் இங்கே ஏழு மணிக்கு புறப்பட்டு விடியகாலம் நான் அஞ்சு மணிக்கு போய் பாலாறு சேர்ந்துருக்காங்க. விடியகாலம் அஞ்சு மணிக்கு. அதிலிருந்து இங்கே தொட்டில் கட்டி தான் தூக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு ஏதாவது ஆணை இருக்குதான்னு சொல்லி நைட்டில் இந்த ரோட்லேயே தூக்கிட்டு போயிருக்காங்க. எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறாரு.
இப்ப கையில வந்து ஒரு தீபம் மாதிரி புடிச்சிட்டு போனா இப்ப எந்த வன விலங்குலாம் கிட்ட வராது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இப்ப நைட்ல போகும்போது அந்த மாதிரி பார்த்தது உண்டாமா?
நைட்டில் போகும்போது அப்போல்லாம் வந்து தீபம்னா இந்த செம்பளிச்சாங்குச்சியை வெட்டி பெருசாக கத்தையாட்டம் கட்டி அதை தீ பற்ற வச்சுக்கிட்டு அப்போல்லாம் வந்து டார்ச் லைட்டோ அதோ இல்லாத காலத்தில் அந்த மாதிரி தான் போயிருக்காங்க. அதை வந்து ஒரு குறிப்பிட்ட சின்ன சின்ன விலங்குங்கள்லாம் வந்து அது அந்த வெளிச்சத்தை பார்த்தா அது ஒதுங்கிக்கும். ஆனால் பெருசாக இந்த மாதிரி ஆனை காட்டெருமை இந்த மாதிரி பெருசு இது இருக்குதுன்னா அதுக்கு சத்தம் போட்டுச்சுன்னா பார்த்து நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஒதுங்கி எந்த இதில் போகணுமோ நாம் தான் போகணும்.
சரிங்க. இப்ப இந்த டார்ச் லைட்டுன்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
ம் ம்
இப்ப விளக்கு டார்ச் லைட் வரதுக்கு முன்னாடி இந்த செம்புல்ஜாங்குச்சில தான் வந்து பாத்தீங்கன்னா கத்த கட்டி லைட்னாங்க.
ஆமாம். ஆ
அதை பத்தி சொல்லுங்களேன், அது எந்த மாதிரி முறையில அதை தயாரிப்பாங்க நம்ம முன்னோர்கள்லாம்?
அது நல்லா சின்ன சின்ன குச்சியாக நீள நீளமாக இருக்கிறத வெட்டி அந்த பச்சை குச்சை வந்து அப்படியே கல் மேலே வச்சு அப்படியே லேசாக தட்டி அதை இப்போ பத்து குச்சி அஞ்சு குச்சி சேர்த்து கத்தையாக கட்டி நீளமாக அவ்வளோ நீளமாக வச்சு வச்சு இது பண்ணிக்கணும். அதை கட்டி காய வச்சு வச்சுக்கணும். தலை அந்த நசுக்கி இது பண்ணிட்டா ஒரு இடத்துல பிடிச்சி பற்ற வச்சுட்டா பற்ற வச்சு அது தீர்ற வரைக்கும் அது அமையாது, அப்படியே பிடிச்சிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். அது
எவ்வளவு தூரம் அதை அந்த மாதிரி பந்தத்தை ரெடி பண்ண எவ்வளவு தூரம் வரும்?
ஒரு ஒரு அஞ்சு அடி ஒரு பந்தங்கதுன்னா குறைஞ்ச குறைஞ்சது ஒரு ஒரு கிலோமீட்டர் போகலாம்.
ஒரு கிலோமீட்டர் வரும்.
ஒரு கிலோமீட்டர் வரும். ஒரு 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 கத்தை வந்து ஒரு கிலோமீட்டர் வரும். அப்படி ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போனால் நாலு கத்தை அஞ்சு கத்தை கையில் எடுத்துக்கிட்டு போயிடணும். அதை அப்படியே தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டே போ போயிடலாம்.
நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இங்கிருந்து போனவங்களாம் இந்த மாதிரி தான் அவங்களுடைய பயணங்கள்.
ஆமாம், ஃபஸ்ட்டு இந்த ஊருக்கு வரும்போதே இந்த மாதிரி பயணங்கள் தான். இந்த மாதிரி இங்கே வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி கரண்ட்டு இந்த லைட் இல்லாதப்ப சாயந்தர நேரம் வந்து ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு மட்டும்தான் வீட்டுக்குள்ளே, வெளியே வந்து இப்படி விறகு மூட்டி தீ போட்டுக்கிறது தான் அவங்களது இது.
இந்த மின்சார வசதி இது மாதிரிலாம் வரதுக்கு முன்ன.
இல்லை, எனக்கே தெரியும் இங்கே மின்சார வசதி இல்லை, நாங்கள் இருக்கிற ஊருக்கு இதுக்கு இல்லை. அப்போ அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு வச்சிருவாங்க வீட்டுக்குள்ளே. அது போக வெளியே வந்து வெளிச்சத்துக்கு வந்து வெளியே கனவு போட்டு அந்த விறகு போட்டு நெருப்பு வச்சுக்கிறது தான் இந்த வேலையை.